Hi friends, இப்போ நம்ம வந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டன்பட்டியில் உள்ள Government Hospital for Thoracic Medicine. So இந்த கேம்பஸில் தான் வந்துட்டு எய்ம்ஸோட அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸை வந்து அதாவது தற்காலிகமாக வந்து செயல்பட்டுருக்கு. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து புதுசாக வந்துட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டிகிட்ருக்காங்க. நம்ம ஒரு ஒன் இயர் பிஃபோரே இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு, பட் இன்னும் வந்து இந்த பில்டிங் ஓப்பன் பண்ணலை. இந்தியாவிலே ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பேர் வாங்கியிருக்கு. ஸோ அந்தளவுக்கு இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல்னே தெரியாத அளவுக்கு அவ்வளோ அழகாக வந்து உள்ளே வந்து தோட்டங்கள்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பிஃபோர் வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலை வந்து காட்டாஸ்பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து டோட்டலாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஒரு மாடர்ன் ஹாஸ்பிட்டலாக இன்றைக்கி காட்சியளிக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு மீட் பண்ணுவோம். Until then, bye.